ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் 33வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வன் கை ஆழி என்னும் படையொடு நாந்தகமும் படர்தண்டும் ஒன் சார்ங்கவில்லும் புடையார் புரிசங்கமும் இந்த பூதலம் காப்பதற்கு என்ன இடையே ராமானுசமுனியாயின இந்நிலத்தே. அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வன் கையாழி என்னும் படையொடு நாந்தகமும் படர்தண்டும் ஒன் சார்ங்கவில்லும் புடையார் புரிசங்கமும் இந்த பூதலம் காப்பதற்கு என்ன இடையே ராமானுசமுனியாயின இந்நிலத்தே. அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வன். அர்த்தம் புரிஞ்சுக்கிருக்கும் உங்களுக்கு. கமலத்து அலர்மகள் கேள்வன் லக்ஷ்மி ஆயிடுத்து. அடையார்னா அதாவது இலைகள் அடர்த்தியாக இருக்கிற கமலத்து அலர்மகள். கமலம்னா தாமரையில் இருக்கிற லக்ஷ்மியினுடைய கேள்வனான நாராயணன் அப்படிங்கிறத இப்படி எழுதியிருக்கார். எப்படி இருக்கிற பாருங்க. அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வன் கை யாழி என்னும் அவனுடைய கையில் இருக்கிற ஆழி சக்கரம் என்னும் படையோடு சக்கரப்படையோடு நாந்தகமும் நாந்தக வாளும் படர்தண்டும் அவர்கள் கையில் இருக்கிற கதையும் ஒன் சார்க வில்லும் சிறந்த சார்கம் என்கிற வில்லும் புடையார் புடி சங்கமும் இப்படி புடைத்திருக்கிற சங்கம் வலம்புரி சங்கமும் இந்த பூதலம் காப்பதற்கு என்ன இந்த பூமியை காப்பதற்கென்னு இடையே ஒரு நாள் நடுவில் ஒரு நாள் என்னாச்சு? ராமானுசமுனியாகின இவைகளெல்லாம் சேர்ந்து இந்த உலகத்தை காக்கின்ற இந்த திவ்யாயுதங்களெல்லாம் சேர்ந்து ராமானுசமுனியாயின ராமானுஜராயிடுத்து. இந்நிலத்து இந்த பூமியில் ராமானுசராக இந்த பெருமானுடைய திவ்யாயுதங்கள் வந்து தோன்றின அப்படின்னு கற்பனை பண்ணிக்கலாம். எப்படி இந்த ஆயுதங்கள் நல்லோரை காப்பதற்காக பெருமானிடம் இருக்கிறதோ அதே மாதிரியாக இப்பூலகத்தில் இருக்கிற நல்லவர்களை காப்பதற்காக அந்த படைகளின் அம்சமாக ராமானுஜர் தோன்றினார் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், இந்த அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வன் அப்படின்னு ஸ்ரீமன் நாராயணன் சொல்கிறார். அந்த அடையார்னா நெருக்கமாக இருக்கிற இலைகளுடைய கமலத்து மலர் மேலே இருக்கிற லக்ஷ்மியினுடைய கேள்வன் நாராயணன், லக்ஷ்மியோடு சேர்ந்த நாராயணன் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. கைங்கிறது எல்லாருக்குமே பொருந்தும். கை ஆழி என்னும் படையொடு நாந்தகமும் படர்தண்டும் ஒன் சார்ங்கவில்லும் புடையார் புரிசங்கமும் இந்த பூதலம் காப்பதற்கு என்ன இடையே. இந்த பூமியை காப்பதற்காக பெருமாள் கையில் இருக்கு இந்த ஆயுதமெல்லாம். இடையே ஒரு நாள் ராமானுசமுனியாயின இந்நிலத்தே. புரியுதா உங்களுக்கு? திவ்யாயுதங்கள் ராமானுச முனியாயின இடைப்பட்ட காலத்தில் அப்படின்னு சொல்கிறார் திருவரங்கத்து அமுதனார். பாசுரம் படிக்கலாமா? அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வன் கையாழி என்னும் படையொடு நாந்தகமும் படர் தண்டும் பொன் சார்ங்கவில்லும் புடையார் புரிசங்கமும் இந்த பூதலம் காப்பதற்கு என்ன இடையே ராமானுசமுனியாயின இந்நிலத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய.